Hello everyone, welcome Level2clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 10ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதி மற்றும் நடைமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் ஒரு மணி நேரம் மழைக்கே வெள்ளக்காடாக மாறிய சாலைகள். முக்கிய சாலைகள், சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக மழை. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக இரவில் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் வெள்ளம். குமரி, நீலகிரி, திண்டுக்கல் உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஆய்வு. பிரதமர் மோடி வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிப்பார் என தான் நம்புவதாக ராகுல் காந்தி பதிவு. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதை எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது. தேர்தல் தொடர்பாக காஷ்மீரில் ஆய்வு மேற்கொண்டுள்ள தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் திட்டவட்டம். மாணவர்கள் உயர உயர படிக்க வேண்டும் என முதலமைச்சர் mk stalin வலியுறுத்தல். தடைகள் என்பது உடைப்பதற்காகத்தான் என mk stalin வலைப்பதிவு. திமுக அரசு பள்ளி கட்டடங்களை சீரமைக்காமல் செஸ் போட்டி, கார் ரேஸ்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்கிறது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் விமர்சனம். டெல்லி திகார் சிறையிலிருந்து வெளியே வந்த மணீஷ் சிசோடியாவுக்கு உற்சாக வரவேற்பு. தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சி. ஹரியானா பள்ளிகளில் மாணவர்கள் காலை வணக்கத்திற்கு பதிலாக ஜெய்ஹிந்த் என சொல்வது கட்டாயம். சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என ஹரியானா அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் 35 பேர் சிறையில் அடைப்பு. நடப்பு ஆண்டில் மட்டும் இலங்கை கடற்படையால் 322 தமிழக மீனவர்கள் கைது மற்றும் 44 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக பாஜக நிர்வாகி பால் கனகராஜிடம் போலீசார் 8 மணி நேரம் விசாரணை. பார் கவுன்சில் தேர்தலுக்கும் கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என வழக்கறிஞர் பால் கனகராஜ் விளக்கம். வங்களாதேச எல்லையை கண்காணிக்க 5 பேர் கொண்ட உயர்குழு அமைப்பு. எல்லையில் வங்கதேச மக்கள் கூடியுள்ள 24 மணி நேரமும் கண்காணிப்பு தீவிரம். வங்கதேச சிறையிலிருந்து 1200 கைதிகள் தப்பியோட்டம். இந்திய எல்லைக்குள் நுழைய வாய்ப்பிருப்பதாக வங்கதேசம் இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வேலூர் மாவட்டம் தேவிக்குப்பம் பொறுப்பு சார்பதிவாளர் கவிதா சஸ்பெண்ட். லஞ்ச புகாரில் சார்பதிவாளர் கவிதா மீது அதிரடி நடவடிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் பயன்பாட்டுக்கு வரும் முன்னே கட்டிடம் ஆங்காங்கே சேதம் அடைந்திருந்தால் மக்கள் அதிர்ச்சி. நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நீர் தேநீர் விருந்து பிரதமர் நரேந்திர மோடி, ராகுல் காந்தி மற்றும் அனைத்து கட்சி எம்பிக்கள் பங்கேற்பு. எதிர்க்கட்சி எம்பிக்களிடம் மரியாதை குறைவாக பேசியதாக புகார். மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீஷ் தன்கரை பதவி நீக்கம் செய்ய கோரிக்கை. ஜெகதீஷ் தன்கர் மன்னிப்பு கேட்க வேண்டுமென ஜெயா பச்சன் வலியுறுத்தல். கனமழையால் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் சாலைகளில் வெள்ளம். தொடர் மழையால் டெல்லி, நொய்டா உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல்.
மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், கோவாவில் சரக்கு ரயில்கள் விபத்து. நேற்று ஒரே நாளில் 3 இடங்களில் ரயில்கள் விபத்து சிக்கியுள்ளதால் பரபரப்பு. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி வழங்க மறுத்த மத்திய அரசுக்கு சிபிஎம் கண்டனம். மதுரை எய்ம்ஸ் நிலத்தில் வெற்று செங்கல் நட்டு பல்லை காட்டுவதாக பாலகிருஷ்ணன் விமர்சனம். நாமக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர்க்கும் முகாம் ஆகஸ்ட் 10ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை காலை 10 மணிக்கு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தில் பெண்களை குறிவைத்து கொலை செய்த சீரியல் கில்லர் கைது. 6 பெண்களை கொலை செய்ததாக சீரியல் கில்லர் குல்தீப் குமார் வாக்குமூலம். அமெரிக்க அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ், டொனால்ட் ட்ரம்ப் நேரடி விவாதம். அடுத்த மாதம் 10ஆம் தேதி நேரடி விவாத நிகழ்ச்சி நடைபெறும் என அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் சீனாவை பின்னுக்கு தள்ளி அமெரிக்கா முதலிடம். இரு நாடுகளும் தலா 33 தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளதால் கடும் போட்டி நிலவுகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 600 அதிகரித்து 51,400க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 86 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.